தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியில வரப்போகுது. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல இருக்க முப்பத்தி எட்டு மாவட்டங்களை நூத்தி பத்து மாவட்டங்களா இப்ப தமிழக வெற்றி கழகம் பிரிச்சிருக்காங்க. அதாவது ரெண்டு தொகுதி சேர்ந்தது ஒரு மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிருக்காங்க. இந்த நூத்தி பத்து மாவட்டங்களுக்கும் பொறுப்பாளர்களை தளபதி நியமிக்க போறாராம். எல்லா மாவட்ட பொறுப்பாளர்களையுமே தளபதி செலக்ட் பண்ணிட்டாராம். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாத நபர்களை தான் மாவட்ட பொறுப்பாளர் போஸ்டிங்க்கு தளபதி செலக்ட் பண்ணிருக்காராம். சோ எந்தெந்த மாவட்டத்துக்கு எந்தெந்த பொறுப்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்துல ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஆனா நாளைக்கே அந்த லிஸ்ட் வெளியில வரும் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால சில நியூஸ் போய்கிட்டு இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அந்த லிஸ்ட் வெளியில வரதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன் அப்படின்னா லோக்சபா தேர்தல் முடிவுகள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் தளபதி அரசியல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ அப்படி இருக்கும்போது இந்த நூத்தி பத்து மாவட்ட பொறுப்பாளர்களோட லிஸ்ட் நாளைக்கு வெளியில வருமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். இருந்தாலும் தளபதி என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்ட்டு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் மக்கள் இயக்கத்துல பொறுப்பாளரா இருந்தவங்கள தான் தளபதி கட்சிக்கும் பொறுப்பாளர்களா செலக்ட் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மத்த கட்சியில இருக்கவங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்கள சேர்க்க சொல்லி தளபதி உத்தரவிட்டு இருக்கிறதா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அரசியல்ல தளபதி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்பவே மக்கள் மத்தியில இருக்கு. ரீசெண்டா ராகவா லாரன்ஸ் மக்களுக்கு மாற்றம் அப்படிங்கிற பேருல ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சோ அதை விட அதிகமா தளபதி களத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் மக்களை தேடி போய் சந்திச்சு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண போறாரு. சோ அது எல்லாத்தையுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய ஒரு அனல் பறக்கக்கூடிய தேர்தலா இருக்கும் அப்படிங்கறதுல சந்தேகமே வேணாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.